உரிய, அதாவது இன்றைய தினத்தில் காணொலி காட்சி வாயிலாக நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் கரங்களால் திறந்து வைக்கப்பட்டு இவ்விழாவிற்கு நேரடியாக வருகை புரிந்திருக்கும் மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த விழாவிலை விழா பேருரை ஆற்றுவதற்காக வருகை புரிந்திருக்கும் மாண்புமிகு திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் நமது நாமக்கல் பாராளுமன்ற மாண்புமிகு நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மற்றும் நகர்மன்ற தலைவர், துணைத் தலைவர் ஆகிய அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நம்மளுடைய மாவட்டத்தில் இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை நம்மளுடைய நாமக்கல் மாவட்டத்தின் அரசு பழைய மருத்துவமனை இருந்த வளாகத்தில் சித்த மருத்துவமனையை சுமார் 2.5 கோடி மதிப்பீட்டில் அதையும் நம்ம ஓப்பன் பண்ண வைக்கிறதுக்காக நம்மளுடைய மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் வந்திருந்து அவங்க கரங்களால் இங்கே திறந்து வச்சோம். அடுத்து ஒரு 2 நாட்கள்லேயே இப்படி ஒரு நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருப்பதில் உண்மையாலுமே பெரும் மகிழ்ச்சியோடு நாங்கள் எங்களுடைய மாவட்ட மக்கள் உங்களை மீண்டும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் சார். இன்னொன்று என்னென்னா, நம்மளுடைய மாவட்டத்தில் மட்டுமே கடந்த 4 ஆண்டுகளில் சுமார் 7000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மட்டும் புதிய திட்டப்பணிகள் மற்றும் முடிவுற்ற பணிகள் மற்றும் அரசு நலத்திட்ட உதவிகள்னு சொல்லி சுமார் 10 லட்சம் மக்கள் பயன்பெறும் வகையில் நம்மளுடைய அரசு வந்து செயல்படுத்தி இருக்கு. இந்த வகையில் நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களாலும் நம்மளுடைய நாமக்கல் அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனையும் மக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். இதனுடைய தொடர்ச்சியாக ராசிபுரம் அரசு மருத்துவமனையும், அதாவது தலைமை மருத்துவமனையாக சுமார் 53.39 கோடி மதிப்பீட்டில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையும் தரம் உயர்த்தி அதை நம்ம கட்டிக்கிட்டு இருக்கிற பணியும் நடைபெற்று வருகிறது. அதுவும் மிக விரைவில் வந்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு வர இருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் தொடர்ச்சியாக இன்றைய தினத்தில் நமது திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியிலையும் ஒரு திருச்செங்கோடின் அரசு மருத்துவமனையும் இன்றைய தினத்தில் நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. இதற்கு ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, இதனுடைய அடிக்கல் நாட்டு விழாவும் வந்து 10/7/2023 அன்று நம்மளுடைய மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரின் நேரடியாக இங்கே வந்து அடிக்கல் நாட்டு விழா செய்து சிறப்பித்திருக்கிறார்கள் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்னைக்கு தேதியிலேயே சுமார் 600 தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் ராசிபுரத்தில் ரூபாய் 35 கோடி மதிப்பீட்டில் மினி டைடல் பூங்காவும் அமைக்க இருக்கிறது. அதற்கான அடிக்கல் நாட்டு விழாவும் நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சார்பாக இன்றைக்கு அவருடைய திருக்கரங்களால் அடிக்கல் நாட்டு விழாவும் நடக்க இருக்கிறது என்பதையும் நான் மிகவும் பெருமையோடும் கூறிக்கொள்கிறேன். ஸோ இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் வந்து நம்மளுடைய மாவட்டத்தில் மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நல்ல முறையிலையும் மேம்படுத்தி கொண்டு வருகிறோம் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு நம்மளுடைய அரசிற்கும் நம்மளுடைய துறை செயலர்களுக்கும் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து மருத்துவத்துறை சார்ந்த மருத்துவர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புமிகு நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை விழா சிறப்புரை வழங்கிடுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
2 ஆண்டு காலம் பார்த்து பார்த்து கட்டிய.